குரு பெயர்ச்சி பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி வருகின்ற மே ஒன்றாம் தேதி நடக்கின்ற குரு பெயர்ச்சிக்கான பலனும் பரிகாரமும் நம்ம பார்க்க போகிறோம். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசிக்கு குரு பகவான் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து மூணு அஞ்சு ஏழுன்ற இடத்தை பார்க்குறார். மூணு அஞ்சு ஏழு பராக்கிரம ஸ்தானத்தையும் சகோதர ஸ்தானத்தையும் புத்திரஸ்தானத்தையும் கலத்திரஸ்தானத்தையும் பார்க்கிறார். உச்சப்பட்ட குருவான கடகராசிக்காரர்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த ஆஃபீஸ் நிலவரம், வியாபார கஷ்டங்கள், ஆஃபீஸில் தேவையில்லாத அலைச்சல்லாம் குறைஞ்சி போயிடும். பதவியில் உயர்வை கொடுப்பார். பதவி உயர்வுன்றது ஒரு சந்தோஷம். பண வருமானம் அதிகமாக இருந்ததில்ல, பத்து லட்சம் சம்பாதிக்கிறோம், பன்னெண்டு லட்சமாக சம்பாதிக்கிச்சு ரெட்டிப்பு மகிழ்ச்சி இல்லையா? பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்த குரு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை உயர்ந்த இடத்துக்கு எடுத்துட்டு போக முடியும். ஒரு வருஷம்தான். இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி பன்னெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். எல்லா எல்லாருக்குமே எல்லா கடகராசிக்குமே ஒரே பலன்தான். அவர் பார்வையில் மூன்றாம் இடத்தையும் அஞ்சாம் இடத்தையும் ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம் ஏற்படும். பராக்கிரமஸ்தானம்னு பேர். மூன்றாம் இடத்துக்கு அவர் பார்க்கச்சே உங்களுடைய சக்தி வெளிப்படுற நேரம், உங்களுக்குள்ள ஒரு ஆற்றல் இருக்கு இல்லையா, அந்த ஆற்றல் வெளிப்படுற நேரம். ரொம்ப நாளாக ஆசை சார் எனக்கு வெளிநாட்டில் போய் ஒரு பத்து வருஷம் வேலை பார்த்துட்டு வரணும்னு நினைக்கிறாங்கன்னா இந்த கடகராசிக்கு இப்போ பலித்தமான நேரம். இப்போ பலித்தமான நேரம் போயிட்டு வெளிநாட்டில் போய் அங்கே வேலை பார்த்து நல்ல சம்பாதிக்கின்ற ஆற்றலை கொடுக்கின்ற நேரம், பராக்கிரமம் வெளிப்படுற நேரம். ஆஃபீஸ்லேயே கூட்டின்னு போயிடுவான், வாப்பா போகலாம், எந்த ஊருக்கும், இந்த ஊர் அந்த ஊரெலாம் கிடையாது, போகிற நேரம். ரொம்ப நாள் குழந்தை பிறக்கலை, குழந்தைய கொடுப்பார். ரொம்ப நாள் கல்யாணம் ஆகலை, கல்யாணத்தை பண்ணுவார். இந்த மூணு அஞ்சு ஏழுன்றது அதான். இப்போ குரு லாபஸ்தானத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது அது இரட்டிப்பாகும், சக்தி அதிகமாகும், நன்மை அதிகமாகும். நமக்குள்ள சக்தி வெளிப்படணும். நம்மக்கிட்ட ஒரு சக்தி இருக்குது. எல்லா மனிதனுடையும் எல்லா ஜீவராசிக்கிட்டையும் ஒரு சக்தி இருக்குது. வெளிப்படாத நம்ம உயிர் போயிடுதுன்னா வேஸ்ட். வெளிப்படணும். அந்த வெளிப்படுறதை கொண்டு வர நேரம் இப்போ குரு பகவான் இருக்கிற இடம். சகோதர பாவம், ஆண் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சகோதரன் சகோதரி அப்படின்றோம். ஒத்துமை, கசப்புகள் அகரும், மனஸ்தாபங்கள் போகும், ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாகும். மூணாம் இடம் நட்புக்கான இடமும். நட்புன்றது உயிர் காப்பான் தோழன்னா அது மாதிரி நட்புக்கான இடம்.
புத்திர பாக்கியம் ஏற்கனவே குழந்தை இருக்குன்னா இன்னொரு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்பாங்க. குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கல்யாணம் ஆகலை, கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன தகராறு, பிசிறு, பிரச்சனை, டென்ஷன் ஓடி போயிடும். கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆகி பிரச்சனைனா பிரச்சனை போயிடும். இதுதான் கடகராசிக்கு. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையின்மை இருக்கும். இதற்கு முன்னாடி இருந்திருக்குமானால் இனிமேல் குரு மாறினதுக்கு அப்புறம் இருக்காது. அன்பு பாசம் அதிகமாகிடும், ஒற்றுமை அதிகமாகிடும். அப்படி இருந்தால் தானே குழந்தை பிறக்கும். இப்போ குழந்தை பிறக்கணும்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இருக்கணும் இல்லையா? அந்த ஒற்றுமையை கொடுக்கிற இடத்தில் அமர குரு பார்த்து புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்துவார். எவ்வளோ சுலபமான நன்மை பாருங்க, ஈஸியான நன்மை. இப்போ கடகராசிக்காரர்கள் புதன் மகாவிஷ்ணுவான பன்னெண்டு மூணாம் அதிபதியானவரை டெய்லி விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டு கேளுங்க. ஒவ்வொரு நாளும் விஷ்ணு சகஸ்ரம். மாதத்தில் ஒரு நாள் உங்களுக்கு பௌர்ணமி அன்னைக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா சந்திரன் ஃபுல் மூணாக இருக்கிற அன்னைக்கு ஒரு ஏழைக்கு அன்னதானம் பண்ணுங்க. பௌர்ணமி அன்னைக்கு அம்பாலையோ தாயாரையோ போய் சேவிங்க. இது ரொம்ப ஈஸியான வழி சொல்லித்தரோம் உங்களுக்கு. ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கார். ஒரு முறை ஸ்ரீரங்கம் போய் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரை சேவிங்க. அந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதர் யாருன்னா ராமருடைய குலம், இக்ஷ்வாகு வம்சமே திருவாராதனம் பண்ண ராம ரங்கநாதர். அந்த ரங்கநாதர் ஸ்ரீரங்கத்தில் இருக்கார். அவர் போய் ஒரு கும்பிடு போட்டிங்கன்னா உங்கள் கஷ்டங்கள் தீர்ந்துடும், நன்மைகள் அதிகமாகிடும். இப்போ ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, ஈஸியாக பாஸ் பண்ணிடுவீங்க. ரொம்ப நாள் அது தடங்கள் ஆகிட்டே இருந்ததுன்னா தடங்கள் போயிடும். வீடு வாங்கணும்னு ஆசையாக இருக்குது, வீடு வாங்கிடுங்க. சொந்தமாக தொழில் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, நல்ல தொழில் பண்ணுவீங்க. தொழில் ஏற்கனவே முடங்கி போச்சு, அது திரும்பவும் அதை ஆக்டிவேட் பண்ணிடுவீங்க. இதெல்லாம் உண்மையான அனுபவிச்சே தான் உங்களுக்கு தெரியும். கடகராசிகள் ரொம்ப அறிவாளிகள். சந்திரன் தான் மதின்னு பேர். சந்திரன் பேர் மதி. உங்கள் ராசியாதிபதி மதி. நல்லா சாப்பிட்றவங்க சந்திரன், நல்லா தூங்குறவன் சந்திரன். இப்போ குரு பதினொன்றுனே இது நன்மையாகும், நல்லா சாப்பிட வைக்கும். சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லைன்றாங்க சில பேர். ஆஃபீஸில் வேலை பார்க்கிட்டு சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை, தூங்குறதுக்கு நேரம் இல்லைன்றாங்க. நல்ல தூக்கத்தையும் நல்ல உணவையும் கொடுக்குற இடத்துக்கு குரு பகவான் வர, உங்கள் அறிவு பிரகாசத்தை ஏற்படுத்துறது குரு பகவான் வர. இதை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு கனக புஷ்பராக மோதிரம் போடுங்க. இப்போ கடகராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதி குரு சத்ரு உடம்பு படுத்தாமல் இருப்பதற்கும் நல்லபடியாக வாழ்க்கை நடத்தலும் தங்கத்தில் ஒரு கனக புஷ்பராக மோதிரங்கோ, ரங்கநாதரை போய் சேவிங்கோ, அம்பாவை வணங்குங்கோ, தாயாரை வணங்கோ. வாழ்க்கை சிரமமும் இல்லாமல் இந்த ஆண்டு இல்லை, எப்போதுமே நகர்ந்து விடும். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.